ஓம் சிவாய நம. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு முறைவா போற்றி. வணக்கம் உறவுகளே. நம்ம இன்னைக்கு வந்துட்டு பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம். பலர் வந்துட்டு நெட்டை வந்துட்டு பிஎம்ல வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணும்போது சிலர் கேட்குறாங்க, பாரம்பரியமாக வந்தவங்க பாரம்பரியமாக வந்தவங்க நீங்கன்னு சொல்லுறீங்க, அதுக்கு என்ன சாட்சி வச்சுருக்கீங்கன்னுட்டு. ஸோ பதினான்கு தலைமுறையாக வந்துட்டு திருமூலர் வர்க்க பாரம்பரியத்தை பின்தொடர்ந்து அந்த நெறிக்குள்ளே பயணித்து வந்திருக்காங்க என்னுடைய முன்னோர்கள் என்கிறது வந்துட்டு பலருக்கும் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிற விஷயம். ஸோ அதுக்கு ஒரு சிறு ஒரு விளக்கமும் அதுக்கு ஒரு சின்ன ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்கிற அடிப்படையில் இந்த காணொலியை நான் உங்களுக்கு தர்றேன். ஸோ இதில் பார்ப்போம். இதில் இருக்கிறது வந்துட்டு என்னுடைய பாட்டனார் கதிரவேலு பிள்ளை முதலியார், கந்தப்பர் கதிரவேலு பிள்ளை முதலியார், கந்தப்ப முதலியார், கதிரவேலு பிள்ளை முதலியார். சரிதானே? இவர் வந்து சித்த மருத்துவர், ஒரு ரசவாதி. நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபோட்டோஸை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாம் நூற்றாண்டு கடைசி கட்டங்களில் வெள்ளைக்காரன் காலத்தில் இருந்த சில புகைப்பட கலைஞரால் எடுக்கப்பட்ட படம் தான் நமக்கு கிடைக்குது. அதுக்கு முன்னாடி படங்கள் இல்லை. ஸோ அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களை பற்றிய ஃபோட்டோஸ் கிடையாது, ஓவியங்கள் தான் சிலது இருக்குது. அது சிதைஞ்சிருக்குது. நான் அதை ரீடச் பண்ணணும்னு நினைக்கிறேன், இன்னும் அது சரியான முறைக்கு பண்ண முடியல, விட்டுருக்கிறேன். ஸோ அதுக்கு பிறகு பார்த்தோம்னா என்னுடைய தந்தையார் கதிரவேலு பிள்ளை முதலியார், மாணிக்கராஜ முதலியார், மூலிகை ஆய்வாளர், பாரம்பரிய இலக்கிய சித்தர் இலக்கிய பாடலாசிரியர். பிறகு இது வந்துட்டு நான் சிறு வயசுல திருமணத்துக்கு முன்னாடி சிவஸ்ரீ மாணிக்கராஜ முதலியார், கோபான முதலியார், ரசவாத ஆய்வாளர் அந்த டைமில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூன்று தலைமுறையை காட்டுது. அதாவது எனக்கு முன்னாடி ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு முன்னாடி ஃபோட்டோஸ் இருக்காது, சரிதானே? அப்போ அதுக்கு முன்னாடி இருக்கிற படங்கள் தான் இருக்கும். ஆனால் இதில் என்ன இருக்குது, இப்போ நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பாரம்பரியமாக வந்த நூல்கள், ஏடுகள், அது மட்டும் இல்லாமல் அவங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய மருத்துவ குறிப்புகள், பாடல்களுக்கு அவங்க தந்திருக்கிற விளக்கம், அது மட்டும் இல்லாமல் செய்யக்கூடிய விஷயங்கள், அது ரசவாதமாக இருந்தாலும் இல்லை காயகற்பங்களாக இருந்தாலும் தீட்சை வகைகளாக இருந்தாலும் மாந்திரியமாக இருந்தாலும் மணிமந்திர ஔடதம் என்கிற அடிப்படையில் சித்தர் யோக பயிற்சிகள் எதுவாக இருந்தாலுமே அவை அனைத்துமே சீராக திருத்தப்பட்டு வந்திருக்கு. அதை ஒரு முறை செய்தால் அது சரியான பலனை தருது. தேட வேண்டிய இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு இது இப்படி இருக்கா என்று தேடி படிக்க வேண்டிய தேவையோ அல்லது இது உண்மைதானா பொய்தானா என்று ஆய்வு செய்ய வேண்டிய தேவையோ இல்லாத ஒரு முழுமையான திட்டம் நூல் முறையாக எழுத்து பிரதிகளாக தரப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில தான் இது சொல்லப்பட்டு வந்திருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் பயணிச்சு வர்றதுனால நமக்கு வந்துட்டு அது தெளிவாகவே புரியுது. அதனால தான் நம்ம வந்துட்டு அந்த மகா யோகங்களை பண்ணதும் அந்த மகா யோகிக்கான பட்டங்கள் எடுத்ததும் பஞ்ச அச்சரியங்கிற ஒரு சூட்சுமமான யோக நிலையை வந்துட்டு இருபத்தி நாலு மணி நேரம் நாற்பத்தெட்டு மணி நேரம் தொடர்ச்சியாக ராமேஸ்வர கடற்கரையில் கடலுக்கு இடுப்பளவு தண்ணியிலிருந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் பண்ணினதுனாலையும் ஸோ அந்த பயிற்சிகள் மூலமாக நமக்கு அந்த தன்மையும் பெயரும் கிடைச்சது. இதுதான் வந்துட்டு நம்ம வந்துட்டு எப்படி வந்துட்டு அந்த பாரம்பரியமா வந்தோம்ங்கிறதுக்கான இலகுவான புரிதல். அப்ப இதுல பொய் சொல்ல வேண்டிய தேவையில்லை. எந்த வாத விவாதங்களாக இருந்தாலும் நேரில் சந்திக்கிறதுக்கு எப்பவுமே தயார் நான். என்ன நான் தர நான் தர்ற சாட்சிகள் வந்துட்டு நேரடியாகவே பாடல்கள்லையும் பதியங்கள்ல இருந்துமே உங்களுக்கு தந்துட முடியும். அதனால என்னட்ட வந்துட்டு நீங்க உண்மைதானா அப்படித்தானா இப்படித்தானா, அல்லது உங்களோட வாழ்க்கையை பார்த்தா நீங்க வந்துட்டு இப்படி கொண்டாடியோட இப்படி கடற்கரையில் அப்படி நிக்கிறீங்க இப்படி நிக்கிறீங்க, இது என்னது ஐயர் இருக்கிற வேலையை ஐயர் செய்யற வேலையா இது? ஐயர் செய்யக்கூடாத வேலை ஒன்றே ஒன்றுதான், மற்றவங்களுக்கு வந்துட்டு தீங்கு விளைவிக்க கூடாது. அது ஐயர் இல்லை, யாரா இருந்தாலுமே பிற உயிரை வந்துட்டு நம்ம வதைக்க கூடாது, மற்றவங்களுக்கு துன்பம் நேரக்கூடாது. நம்மளால நமக்கு என்ன துன்பம் வந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அதுக்காக மற்றவங்களுக்கு துன்பங்களை உண்டு பண்ணக்கூடாது. அந்த விஷயத்தை நான் எந்த காலத்திலையும் பண்ணதில்லை. என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தைகள், என்னுடைய இல்லம், என்னுடைய வாழ்வியல், அவ்வளவுதான். இதுல வந்துட்டு நீங்க அப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்கன்னா தெளிவான சிந்தனையும் தெளிவான அறிவும் தெளிவான யோக பயிற்சிகளையும் செஞ்சிருக்கிறதுனால அதுல எந்த தப்பும் கிடையாது. உங்களுக்கு அது தப்பா தெரியுதுன்னா நீங்க நடிக்கிறீங்க, ஏமாத்துறீங்க, அதனால உங்களுக்கு அது தப்பா தெரியுது. நீங்க பொருளாதார அடிப்படையில வந்துட்டு சில விஷயங்களை பண்றீங்க, அந்த பொருளாதார அடிப்படைக்கு வந்துட்டு இப்படி பண்ணினா சமூகம் ஏற்றுக்கொள்ளாதுங்கிறதுனால நீங்க செய்ய மறுக்கிறீங்க. நீங்க திரைக்கு பின்னால செய்யற விஷயத்தை நான் திரைக்கு முன்னாடியே செஞ்சுட்டு இந்த வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்ந்துட்டு போறேன், அவ்வளவுதான். இதுல வேற எந்த விதமான சிக்கலும் இல்லை. ஆகவே என்னட்ட வந்துட்டு நீங்க நீங்க உண்மையா யோகியானா இல்லை இப்படி பதினாலு தலைமுறையா வந்துதானா இருக்கீங்க என்கிற கேள்விகளை நிறுத்திட்டு நான் உங்களுக்கு சொல்ற தகவல்கள்ல தார கோட்பாடுகள் தத்துவங்கள்ல சந்தேகங்கள் இருந்தா அதுகளை கேட்டுக்கோங்க. அல்லது அது நான் தர்றது வந்துட்டு தவறாக இருந்தா சரியானதை வந்துட்டு நிரூபிங்க. இதுக்கு நடுவில் வேற எதுவுமே தேவையில்லை. சரிதானே பிள்ளைகள், உறவுகளே? அப்போ உங்களுக்கு இன்றைக்கு நான் ஒரு பொதுவான விஷயத்தை தெளிவாக புரிய வச்சிருக்கிறேன். என்னன்றத என்னைய பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தையும் தந்திருக்கிறேன். அதுக்கு அந்த அடிப்படையில் நீங்கள் உங்களோட பாதையை தீர்மானித்து தேவை இருக்கிறவங்க என்னைய தொடர்பு கொண்டு உங்களோட ஆன்மீக பயணத்தையும் வாழ்வியல் பயணத்தையும் சரி செய்ய விரும்பினால் சரி செய்து கொள்ளுங்க. நான் இலங்கையில தான் இருக்கிறேன் இப்போ. ஸோ நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே இருக்குது.
யூடியூப்பில் இருக்கும், ஸோ ஃபேஸ்புக்கில் இருக்கும். அதை பார்த்து என்னை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான விளக்கங்களை நேரில் வந்து கற்றுக்கொள்ளலாம், இல்லை ஆன்லைன்லேயும் கற்றுக்கொள்ளலாம். அதில் எந்த குழப்பமும் இல்லை. நிறைய மாணவர்கள் உலகம் முழுக்க பல நாடுகள் இருக்கிற மாணவர்கள் நீண்ட காலமாக என்னட்ட படிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ கல்லூரி மாணவர்களும் வந்துட்டு மருத்துவம் சார்ந்து, ரசவாதம் சார்ந்து, மாந்திரிகம் சார்ந்து, வாழ்வியல் சார்ந்து படித்தவங்களும் இருக்காங்க, படிச்சுட்டு இருக்கிறவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஸோ சமூகத்தை பொறுத்த வரைக்கும் சமூகத்தினுடைய பார்வை வேறு மாதிரி இருக்கும். அது சமூகத்தினுடைய குறை, அது என்னுடைய குறை இல்லை, அது இறைவனுடைய குறையும் இல்லை. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து புரிஞ்சு நடந்து கொள்ளுங்க பிள்ளைகள், வேற ஒன்றுமே இல்லை. சரிதானே? அவனருளாலே அவன் தான் வணங்கி. தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் சிவாய.